மகளிர் விடியல் திட்டம், இதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான தமிழ்நாடு ஸ்கீம் இது. ஸோ இந்த இது வந்து விடியல் பயண திட்டம்னு சொல்லுவாங்க. அதனுடைய முழு பேர் வந்து மகளிர் விடியல் பயண திட்டம். ஸோ தமிழ்நாடு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணது. இது வந்து எப்போ துவங்கப்பட்டது அப்படின்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில், அக்யூரேட்டாக மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து மகளிர் இலவச பேருந்து பயண திட்டமாக அறிமுகம் செய்யப்பட்டது. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விடியல் பயண திட்டம்னு மாற்றிருக்காங்க. இதில் யார் யாரெல்லாம் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னா பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து அரசு பேருந்துகளில் வந்து ஃப்ரீயாக பயணம் செஞ்சுக்கலாம். திருநங்கைகளுக்கு வந்து எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தா சிக்ஸ்த்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கலைஞர் பர்த்டே அன்னைக்கு ஆரம்பித்தாங்க. அதில் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இதில் அதிகபட்ச தொலைவு ஒரு நேரத்தில் எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னா அதிகபட்சம் முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் இலவசமாக பயணம் செய்யலாம். இதனால் இந்த திட்டம் மூலம் ஒரு பெண் வந்து மாதம் சுமார் ரூபாய் எட்நூற்றி எண்பத்தெட்டு வரை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்கிறாங்க. Thank you.